Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். அதாவது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் எப்ப அப்படின்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில 9:36 மணிக்கு வக்ரகதி அடைகிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலே இருப்பார். அப்ராக்சிமேட்லி 137 நாட்கள், 4.5 மாதம். மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு என்னென்ன மாதிரி ரகசியமான நற்பயன்கள் நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா கர்ம சனியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சனி பகவான். அதுக்கும் மேல இந்த சனி பகவான் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால தொழில வந்து ரொம்ப பெரிய முன்னேற்றம் வரும், பெரிய லெவல்ல ஷைன் ஆவீங்க அப்படின்லாம் சொன்னீங்களேங்க, இது வரைக்கும் ஒன்னும் நடக்கலீங்களேங்க அப்படின்னா பொதுவா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, சனிக்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. அது என்ன அப்படின்னா, நான் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப தெரிஞ்ச தொழிலை நான் செய்யும் போது நல்லா உழைக்கும் போது அதை கொண்டு போய் பீக்ல விடுவான். எனக்கு தெரியாத தொழிலை நானே தத்தி தடுமாறி செய்யறேன் அப்படின் போது அதுல எந்த முன்னேற்றமும் இருக்காது. அப்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பா வரும். புரியுதுங்களா? அதுக்கும் மேல அவனோட பார்வை 4, 7, 12, 4ஆம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்தை பாக்கிறதுனால அம்மானோட physical support, mental support, moral support, economical support அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது அதிகரிக்கும். 7ஆம் பாவத்துல பாக்கிறதுனால நீங்க மிதுன ராசி ஜென்னா இருந்தா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்குமான அந்யோன்யம் அப்படின்றது அதிகரிக்கும். லேடியா இருந்தா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்குமான பரஸ்பர உறவு முறை அப்படின்றது அதிகரிக்கும். அதுக்கும் மேல இன்டிமசி அதிகமாகும். நான் இது வந்து 7ஆம் பாவம், அதாவது லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லைங்க, 7ஆம் பாவம் லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லைங்க, பிசினஸ் பார்ட்னரும் சேர்ந்ததுதான். அப்ப நீங்க உங்க பிசினஸ் பார்ட்னர் கிட்ட ஒரு நல்ல ஒரு உறவு முறை அப்படின்றத மெயின்டைன் பண்ண சனி பகவானே ஹெல்ப் பண்ணுவார். அதுக்கும் மேல 12ஆம் பாவத்தை கர்ம சனியா இருந்து பாக்கிறதுனால சுப செலவுகள், சுப விரயம், நிறைய பேர் வீடு வாங்குறது, கார் வாங்குறது, பில்டிங் வாங்குறது, தோப்பு துறவு வாங்குறது, பிள்ளைங்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறது, படிக்க வைக்கிறது, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, இப்படி நிறைய விஷயங்கள். நானே மிதுனம்ங்க, நானே இள வயசு, நானே என்னோட லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும்னு ரொம்ப நாள் கனவு இருந்தேன். அந்த கனவெல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டம் இந்த 2.5 வருட காலகட்டம். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, என்னோட பதிவுகள்ல நானே சொல்லியிருக்கேன். அப்ப இதெல்லாம் உண்மைதானமா? உண்மைதாமா. இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்றாங்களேம்மா, இந்த வக்ரகதியில சனி பகவான் இது எதையுமே கொடுக்க மாட்டாராமா அப்படின்னா கிடையாதுமா. இன்னும் ஒரு சிலர் கேட்கறது உண்டு, இது எல்லாத்துக்கும் மாத்தி பலன்களை கொடுப்பாராமா அவரு அப்படின்னு. அதுவும் கிடையாதுமா. இது எல்லா பலன்களையும் கொடுப்பாரு, என்ன கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு இந்த 137 நாட்கள், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள், கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு. அதுக்கும் மேல இதுல இன்னும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளஸ் இருக்கு. அது என்ன அப்படின்னா, 8ஆம் பாவம் துஷ்டானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானம் 9ஆம் பாவம் ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு அவன் தான் அதிபன். லார்ட் ஆஃப் 8 and 9. இப்ப லார்ட் ஆஃப் 8 இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது நமக்கு இப்போ உங்களோட மிதுன ராசி, இப்ப நான் மிதுனம்னா எனக்கு உடல் சார்ந்த பல ஆசைகள் இருந்துச்சு. என் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும், என் உடம்பு ரொம்ப ஹெல்த்தியா இருக்கணும், நான் வந்து பாருங்க ரொம்ப ஸ்லிம்மா ஸ்மார்ட்டா டீசென்டா இருக்கணும், இப்படி நான் பாக்குறதுக்கு வந்து ரொம்ப பிளசண்டா இருக்கணும். இப்படி எனக்கு உடல் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், சமுதாயத்துல நான் நிறைய அசிங்கப்பட்டுட்டேன், அவமானப்பட்டுட்டேன், அவப்பேர் ஏற்படுத்திட்டேன். அப்ப 4 பேர் என்னை பார்த்து மரியாதை கொடுக்கணும், எனக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும், என்னை பார்த்தா வணக்கம் போடணும். இப்படி எனக்கு அப்பப்ப வந்து பாருங்க சின்ன சின்ன கண்டங்கள் இருக்கு, எனக்கு எதுவுமே வரக்கூடாது. நான் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா என்னை சுத்தி ஒரு குட் வைப்ஸே இருக்கணும். இந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் இருக்கு, ஆசைகள் இருக்கு அப்படின்னா 8ஆம் பாவம் தொடர்பான சில பல ஆசைகள் இருக்கு. 100 ஆசை இருக்கு, 200 ஆசை இருக்குன்னா அதுல 2-3 சனி பகவான் நிவர்த்தி பண்ணி வைப்பார், அதாவது பூர்த்தி பண்ணி கொடுப்பாரு, நிறைவேற்றி வைப்பாரு அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படிம்பாங்க. நான் எப்ப பாரு சொல்றேன், அட போயா, அவங்கவுங்க 4 வேலை செய்யறாங்க, 4 ரூபாய்க்கு வேலை செய்யறாங்க, 40,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. ஐயா நான் 4 ரூபாய்க்கு வேலை செய்யறேன் ஐயா, 4 ரூபாய் சம்பாதிச்சா போதுமே ஐயா, 5 பைசா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்களா? ஐயா நானு 10,000 ரூபாய் வேலை செய்யறேன் ஐயா, வெறும் 1000 ரூபாய் தான் ஐயா சம்பாதிக்கிறேன். அவன் அவன் 1000 ரூபாய் வேலை செஞ்சு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறான் ஐயா, நம்மளுக்கு எங்கய்யா அதிர்ஷ்டம் இருக்கு? இந்த மாதிரி நிறைய விஷயத்துல நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இல்ல, அதிர்ஷ்டம் இல்ல, அதிர்ஷ்டம் இல்லைன்னு நம்ம கஷ்டப்படுறோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி நீங்க எந்தெந்த விஷயத்துல அதிர்ஷ்டம் இல்ல, அதிர்ஷ்டம் இல்ல, அதிர்ஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த விஷயங்கள் ஒரு 500 விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு 5 விஷயத்த சனி பகவான் இந்த வக்ரகதி காலத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூர்த்தி பண்ணி வைப்பாரு, நிறைவேற்றி வைப்பாரு அப்படின்னு அர்த்தம். இது ஒரு எக்ஸ்ட்ராடினரி விஷயம் இல்லைங்களா? சோ இந்த மாதிரி பொதுவா சனி பகவான் வக்ரகதி அடையும் போது அவன் ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த பாவத்துக்கு அதிபதியோ அந்தந்த பாவம் சம்பந்தப்பட்ட உங்களோட நிறைவேறாத ஆசைகள் இருக்கு அப்படின்னா, பழசு பல வருடமா எனக்கு இருக்கு அப்படின்னா அதை சிலவற்றை நிவர்த்தி பண்ணி வைப்பாரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதி, இது ஒரு ரூல் அப்படின்னு அர்த்தம். சனிக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்கு, சரிங்களா? சரி, என்ன சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னாலும் நீங்க பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவீங்களேம்மா, அந்த மாதிரி மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னம்மா பரிகாரம் அப்படின்னா, பொதுவா மிதுனமும் கன்னியும் பெருமாளை வழிபாடு பண்ணும். பெருமாள் 10 அவதாரம், தசாவதாரத்துல எந்த அவதாரத்தினாலும் வழிபாடு பண்ணலாம். முக்கியமா மிதுனம் நீங்க இந்த 2.5 வருட காலமும் வந்து பாத்தீங்கன்னா பல வழிபாடு சொல்லியிருப்பேன். இது என்ன அப்படின்னா நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க நரசிம்மர் வழிபாட்டை, நாளை என்ற சொல்லை அறியாத நரசிம்மர் அப்படிம்பாங்க. அப்ப எதுவா இருந்தாலும் நாளைக்கு நாளன்னைக்கு அவரே போஸ்ட்போன் பண்ண மாட்டாராம். எதுவா இருந்தாலும் இன்னைக்கே இப்பவே இந்த க்ஷணமே உனக்கான பலன்களை கொடுக்குற அப்படின்னு கொடுப்பாராம். ஆக நீங்க பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, யாரனாலும் பெருமாள்ல வழிபாடு பண்ணுங்க. அதாவது 10 அவதாரம் ராமர், கிருஷ்ணர், நீங்க வந்து பாத்தீங்கன்னா யார வழிபாடு பண்ணாலும் நரசிம்மர் வழிபாடு பண்றது அப்படின்றதும் பண்ணலாம், நிறைய நல்லது நடக்கும். இப்ப நான் சொல்லியிருக்க இந்த சனி வக்ரகதி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க சில அன்பர்கள் நாங்க வந்து பாருங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அப்ப இந்த 4.5 மாசத்துல நாங்க இந்த ஒரு சுப விஷயம் செய்யலாமா வேண்டாமா? செய்யலாம் அப்படின்னா எந்த நாளுக்குள்ள செய்யணும்? இந்த காரியங்களை இப்ப எடுக்கிறது சாத்தியமா இல்ல சாத்தியம் இல்லையா? எடுத்தா நல்லதுல போய் முடியுமா இல்ல தோல்வியில போய் முடியுமா? இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்திருப்பாங்க, 9994366066. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.